எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள் நேயர்களுக்கு அன்பு நிறைந்த வணக்கங்கள். நான் சேனல் ஆரம்பித்து ஒரு வருஷம் ஆகுது. என்னுடைய ஃபர்ஸ்ட் சப்ஸ்கிரைபர் என்னுடைய ஹஸ்பண்டு. அதுக்கப்புறம் எனக்கு 100வது சப்ஸ்கிரைபர் யாருன்னு தெரியாது, 200வது சப்ஸ்கிரைபரும் யாருன்னு தெரியாது. அவரோடு சேர்ந்து 223 சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் இந்த தருணத்தில் மனம் நிறைந்த வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது இந்த சேனலை நான் வந்து யாருக்காக ஆரம்பித்தேன், எதுக்காக ஆரம்பித்தேன், எந்த சூழ்நிலையில் ஆரம்பித்தேன் அப்படின்றது கூடிய சீக்கிரம் உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேங்க. அதாவது கடவுள் வந்து எனக்கு கொடுத்த இந்த வாழ்க்கை போதும். அதாவது வந்து எனக்கு இது நிறைவாக இருக்குது, இதுக்கு மேலே எனக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லைங்க. நிறைய பேர் வந்து அவங்க வந்து ஏர்ன் பண்ணணும் அப்படின்ட்டு எவ்வளவோ கஷ்டப்பட்டு ஷார்ட்ஸ் வீடியோலாம் போடுறாங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு எல்லாருக்குமே நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. அதே மாதிரி என்னுடைய சேனலுக்கு வந்து மானிட்டேஷன் ஆகணும், நான் ஏர்ன் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் கடுகளவு கூட நான் இந்த சேனலை ஆரம்பிக்கலை அப்படின்றத கூடிய சீக்கிரம் உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். நான் பேசணும், நீங்கள் கேட்கணும். யாருடைய மனசெல்லாம் காயமாக இருக்கோ அந்த காயத்துக்கு என்னுடைய வார்த்தைகள் வந்து ஒரு மருந்தாக இருக்கணும் அப்படின்ற ஒரு இன்டென்ஷனில் தான் நான் வந்து பேசிகிட்டு இருக்கேன் உங்களோட. அதுக்கும் நான் உங்களுக்கு சீக்கிரமாக சொல்ல ஆரம்பிச்சிடுறேன் எதுக்காக ஆரம்பித்தேன் அப்படின்ற ஒரு விஷயத்தையும். இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல். திருவள்ளுவர் திருக்குறள் எழுதியிருக்கார். அதுக்கு முழுமையான அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு ஒருத்தங்க கெட்டது செஞ்சுட்டாங்க இல்லை துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னா, எனக்கு ஒரு கண்ணு போச்சு உனக்கு ரெண்டு கண்ணு போகணும் அப்படின்னு நம்ம நினைக்கவே கூடாது. அதுக்கு பதிலாக நம்மளுக்கு வந்து கெட்டது செஞ்சுருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நாம கொடுக்க வேண்டிய தண்டனை என்ன தெரியுமா? முதல்ல வந்து சகிப்புத்தன்மையோட பொறுமையோட நான் சொல்றதை மட்டும் கேளுங்க. அவங்களுக்கு மாறா நம்மளுக்கு கெட்டது செஞ்சாங்களே அவங்களுக்கு அப்படியே நாம நல்லது செஞ்சு காமிக்கணுங்க. நீங்க இந்த தண்டனையை கொடுக்கணும்னு நினைச்சிருப்பீங்க, நீங்க நினைச்சு பார்க்க முடியாத தண்டனைய அந்த கடவுள் அவங்களுக்கு கொடுப்பார். அவங்க மனசாட்சி அவங்களுக்கு கொடுக்கும். அந்த மனசாட்சி கிட்ட இருந்து அவங்க தப்பிக்கவே முடியாதுங்க. திருவள்ளுவர் எவ்வளோ அழகான ஒரு வாழ்க்கை பாடத்தை நமக்கு சொல்லி கொடுத்துருக்காரு இல்லைங்க. நம்ம அந்த மாதிரி நல்லது செய்யும் போது ஆட்டோமேட்டிக்காக நல்ல விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நம்மளை தேடி வரும் அப்படின்றது வந்து எந்தவித சந்தேகமும் இல்லைங்க. யோசிக்கலாமா? என்றும் அன்புடன் உங்கள் உமாமகேஸ்வரி. நன்றி, வணக்கம்.